ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சு. தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், RC book ஆகட்டும், பேன் கார்டு மிஸ்ஸிங் ஆகட்டும், அதே போல் பழைய ஓட்டர் ஐடி, புது ஓட்டர் ஐடி, ஃபோன் நம்பர் சேர்த்துறது, ஃபோட்டோ மாற்றுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாங்க. அதே போல் இது எப்படி தெரிஞ்சுக்க முழுமையாக தகவல் வேணுமாங்க, 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் டிரைவிங் லைசன்ஸு நம்பர் தெரியலீங்களா, தொலைஞ்சி போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்தீங்கன்னா சாஃப்ட் காப்பியாக எடுத்து கொடுத்துட்றேங்க. நம்பர் ஃபைன் பண்ணி பேன் கார்டு தொலைஞ்சி போயிடுச்சு, அதுக்கும் ஃபீல் பண்ண தேவையில்லைங்க, ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிடுச்சுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்கள் டிஸ்பிளே தெரியுங்க டிஜிட்டல் கார்டு இப்போ என்ன மெத்தட் இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், ஆர்சி புக் ஆகட்டும், 2 wheeler, 4 wheeler, tractor, JCB, auto இது எல்லாமே எடுத்துக்கலாங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்க, பேப்பர் வடியில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நாங்கள் கார்டு டைப்பாக உங்களுக்கு பிடிஎஃபாக எடுத்து அனுப்பிச்சி விட்ருவோங்க.